ராமநாதபுரத்தில் நவாஸ்கனி ஏணி சின்னத்தில் நிற்கிறாரு. அவர் வந்து டிஎம்கே கூட்டணி. அதே மாதிரி திண்டுக்கல்ல எஸ்டிபி முபாரக், நெல்லை முபாரக், ரெண்டு பேர் வேறு வேறு ஆப்போசிட், ஏடிஎம்கே டிஎம்கே. ஆனால் முஸ்லீம் ஜமாத்தார்கள் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே நாங்கள் நீங்கள் முஸ்லீம்கள் வந்து ரெண்டு பேர்த்தையும் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி பொதுவாக போஸ்ட் அடிக்கிறாங்க. வேறு வேறு கட்சி, ஆனால் முஸ்லீம்கள் வந்து இந்த மாதிரி நம்ம ரெண்டு முஸ்லீமே ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்துக்களுக்கு ஏதாவது ஏற்படுமா அந்த மாற்றங்கள் எதுவும்?
அதாவது என்னென்னா, முஸ்லீம்களுடைய அடிப்படை இது ஜமாத் மூலம் தான் ஓட்டு போடுறாங்க. கிறிஸ்தவ வந்து சர்ச்சு சொல்லி தான் ஓட்டு போடுறாங்க. இந்துக்கள் வந்து கோவில் சொல்லி ஓட்டு போடுறது இல்லை. இதுதான் வந்து ரொம்ப காலமாக இருக்குது. அதனால் 88% இந்துக்கள் இருந்தால் கூட அந்த 12% ஓட்டு ஜெயிக்கிறோம் அப்படின்னு ஒரு மாயையை இங்கே இருக்கிற பத்திரிகைகள் எல்லாம் வந்து த டிசைடிங் ஃபேக்டர் ஒரு தப்பான கருத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துகிறாங்க. ஏன்னா 88 தான் ஜெயிக்க முடியும், 12 வந்து ஜெயிக்க முடியவே முடியாது ஒரு காலத்துலேயுமே. அதே போல் நம்ம நாகூர் அனிபாவை அதிகமான முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய ஒரு பாகிஸ்தான் மாதிரி தோற்றம் தரக்கூடிய வாணியம்பாடியில் நிறுத்துறாரு. யார்? நம்ம கருணாநிதி நிறுத்தினார். அப்போ நாகூர் அனிபா ஜெயிச்சிருவான்னு நினச்சாங்க. நாகூர் அனிபா ஜெயிக்கல. இப்போ அங்கேயே நாகூர் அனிபா வந்து வாணியம்பாடியிலேயே ஜெயிக்க முடியும் என்றால் இந்த தமிழ்நாட்டில் எந்த ஒரு தொகுதியிலையும் அவங்களால கட்டாயமாக ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனில் சிங்கிளாக வாங்க முடியவே முடியாது. அதே போல் கிறிஸ்தவர்களும் தனியாக நின்று ஒரு இது கூட வாங்க முடியாது. இதெல்லாம் அப்படி உண்மை இருக்குது. ஆனால் அந்த மாதிரி உண்மை இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இவங்களோட கூட்டணி சேர்ந்தால் தான் டிசைனிங் ஃபேக்டர் அதுதான். எவ்வளோ 12 எப்படி 88 டிசைனிங் ஃபேக்டர் எப்படி 12 டிசைனிங் ஃபேக்டராக இருக்க முடியும்? 12%. ஆனால் இந்த மாதிரி ஒரு மாயை உருவாக்கி எல்லாருமே அவங்க காலில் போய் விழுந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, முஸ்லீம் பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் தான், முஸ்லீம் அடிப்படையில் தான் அவங்க பார்ப்பாங்க. வேறு கட்சி இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க அவங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம முஸ்லீம் ரெண்டு பேரும் முஸ்லீம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, இவங்க எஸ்டிபியில் இருந்தாலும் சரி ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது அவங்களுடைய அடிப்படையான ஒரு இயல்பு, அடிப்படையாக மத ரீதியாக அப்படி உருவாகி இருக்கிறாங்க. ஜமாத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு. ஆனால் இந்துக்கள் அப்படி இல்லை. இந்துக்கள் அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் கட்டாயமாக வந்து என்ன பண்ணுவாங்க, முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் இந்த மதசார்பற்ற கட்சி யாருமே ஆதரிக்க மாட்டாங்க. இந்துக்கள்கிட்ட அது மாதிரி ஒற்றுமை இல்லை, மத ரீதியாக அவங்களுடைய கண்ணோட்டம் இல்லை, மத ரீதியாக சிந்திக்கிறது இல்லை. ஓட்டு போடுறத ஒன்று ஜாதி ரீதியாக ஓட்டு போட்டுருவாங்க, இல்லைன்னா பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க. இந்த ரெண்டு கண்ணோட்டத்தில் அரசியல் கட்சிகள் வந்து இவங்களை அணுகுறாங்க. இதுதான் வந்து பிரச்சனை. அப்போ அதனால் அவங்க ரெண்டு பேரும் அதான் சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் தான் ஜெயிக்கணும், எங்கே இருந்தாலும் அது திமுக முஸ்லீம் இருந்தாலும் ஜெயிக்கணும், முஸ்லீம் எந்த முஸ்லீமாக இருந்தாலும் ஜெயிக்கணும் தான் முஸ்லீம் விரும்புவான். இதெல்லாம் வந்து இந்துக்கள் ஒரு பாடமாக எடுத்துக்கணும். இந்துக்கள் பார், முஸ்லீம் வந்து இங்கே வந்து நவாஸ் கனிக்கு ஆதரிக்கிறான், அங்கே வந்து எஸ்டிபிக்கு ஆதரிக்கிறான். இதெல்லாம் வந்து தமிழன் சீர்தூக்கி பார்த்து அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்து நாம் எப்படி நம்ம பண்ணணும், நாம் எப்படி நம்ம இந்துக்களுக்கு தான் ஆதரிக்கணும், அந்த உணர்வுக்கு இந்துக்கள் வரணும். அவங்களே பாடம் கற்றுக்கணும்.
கோபால் சொல்ல படிப்பினை கற்றுக்கணும், படிப்பினை ராமகோபாலன் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அது மாதிரி படிப்பினை இந்துக்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு நாம் வந்து இந்துக்களுக்கு தான் ஓடணும், எந்த கட்சியாக இருந்தாலும் அப்படி ஒரு நிலை வரணும். கட்டாயம் காலப்போக்கில் வரும் அது. ஏன்னா அந்த உருவாக்குறத அந்தவங்களாம் இப்படி வேலை செய்கிறாங்க. இப்படி சொல்கிறதுனால நாலு சிந்தனை உள்ள முஸ்லீம் இந்துக்கள் கட்டாயம் யோசிச்சு வைப்பான், அவன் அப்படி சொல்லும்போது நம்மளும் இப்படி தான் வரணும்னு சொல்லி. அதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, அதில் தப்பு இல்லை, அவங்க தான் செய்கிறாங்க. இந்துக்கள்னு ஒரு சூழ்நிலை வரணும். அந்த சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு தான் நம்ம இந்து முன்னணி அடிப்படை வேலை. இந்துக்களும் கூட இந்து மதத்துக்கு விரோதமானவங்க, இந்துக்களை வந்து திட்டுறவங்க, இந்து சமயத்தை திட்டுறவங்க அவங்களாம் ஓட்டு போடக்கூடாது. நாம் வந்து இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் நம்முடைய ஸ்டாண்டு. நம்ம அதுக்காக முயற்சி பண்ணுறோம்.